காசாவில் இஸ்ரேல் நடத்தும் போரானது கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த போரில் இதுவரை லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் எழுபது சதவீதம் பெண்கள் மற்றும் குழந்தைகள். இஸ்ரேலில் தாக்குதல் ஒரு புறம், பட்டினியால் என எதற்காக உயிரை விடுகிறோம் என தெரியாமலேயே ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழந்துள்ளன. இந்நிலையில் கடந்த ஜனவரி மாதம் முதல் மார்ச் மாதம் வரை இஸ்ரேல் போரிற்கு இடைக்கால தடை விதித்திருந்தது. இந்த இடைப்பட்ட நாட்களில் பிணைய கைதிகள் பரிமாற்றமானது நடந்தது. அதன் பிறகு அமெரிக்கா ஐநா மன்றத்தில் தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது. இதன்பின் இஸ்ரேல் காசா நிலப்பரப்பை விட்டு வெளியேறுமாறு காசா மக்களுக்கு மிரட்டல் விடுத்தது. இதன் விளைவாக காசா மக்கள் தங்களின் சொந்த மண்ணை விட்டு வெளியேற ஆரம்பித்தன. இந்த பயணத்திற்கு அறுபது முதல் எழுபதாயிரம் வரை செலவானதால் பணம் இல்லாத மக்கள் தங்கள் உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக வெகு தூரம் நடந்தே சென்றது உலக மக்களை சோகத்தில் உறைய வைத்தது. இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அறிவிக்கும் தீர்மானத்திற்கான ஐநாவின் கூட்டமானது கடந்த செப்டம்பர் மாதம் நடந்தது. இதில் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க பிரான்ஸ் அறிமுகப்படுத்திய நியூயார்க் பிரகடன தீர்மானத்திற்கு ஆதரவாக நூத்தி நாற்பத்தி இரண்டு நாடுகள் வாக்களித்தன. இந்த தீர்மானத்திற்கு எதிராக பத்து நாடுகள் வாக்களித்தன. மேலும் பனிரெண்டு நாடுகள் வாக்களிக்கவில்லை. இந்த தீர்மானத்திற்கு எதிராக வாக்களிக்காதவர்களில் அர்ஜென்டினா, ஹங்கேரி, இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஆகியவை அடங்கும். இந்த பிரகடனத்தில் காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் இரு நாடுகளையும் தனி நாடுகளாக அங்கீகரிப்பதன் அடிப்படையில் இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலுக்கு ஒரு நியாயமான, அமைதியான மற்றும் நீடித்த தீர்வை அடைவதற்கும் பாலஸ்தீனியர்கள், இஸ்ரேலியர்களுக்கு மற்றும் பிராந்தியத்தின் அனைத்து மக்களுக்கும் சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு கூட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என வலியுறுத்தப்பட்டது. மேலும் இந்த தனிநாடு குறித்த விவகாரத்தில் பல்வேறு நாட்டு தலைவர்களும் பல கருத்துக்களை தெரிவித்து வந்தனர். இதற்கிடையே பட்டினியால் குழந்தைகள் அதிகமாக பாதிக்கப்படுவதை தடுக்கும் நடவடிக்கையாக காசாவுக்கு நிவாரண உதவிப் பொருட்களுடன் ஐரோப்பாவில் இருந்து வந்த படகுகளை நடுக்கடலில் இஸ்ரேல் இடைமறித்தது. பாலஸ்தீனத்தின் காசா பகுதி வாழ் மக்களுக்கு வேண்டிய நிவாரணப் பொருட்கள் உதவிகளுடன் பார்சிலோனாவில் இருந்து ஐம்பது படகுகள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட செயற்பாட்டாளர்கள் கடந்த ஆகஸ்ட் மாத இறுதியில் பயணம் மேற்கொண்டன. இந்த படகுகளில் சில பாலஸ்தீன பிரதேசத்தை அடைந்தது. அப்போது அதனை இஸ்ரேல் கடற்படை இடைமறித்தன. இதில் சுற்றுச்சூழல் ஆர்வலரான கிரேட்டன் தன்பர்க் பயணித்த படகும் அடங்கும். இஸ்ரேலின் இந்த செயலுக்கு துருக்கி கடும் கண்டனத்தை தெரிவித்தது. சர்வதேச சட்டத்துக்கு எதிராக இஸ்ரேல் செயல்படுவதாகவும் நிவாரண உதவி பொருட்களுடன் படகுகளில் காசா சென்ற துருக்கி நாட்டினர் மற்றும் அவர்களுடன் உள்ளவர்களை உடனடியாக இஸ்ரேல் விடுவிக்க வேண்டும் எனவும் தெரிவித்தது. மேலும் இதற்கான நடவடிக்கையை நாங்கள் எடுத்துள்ளோம் என்று துருக்கியின் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்திருந்தார்.